வெறும் முப்பத்தொம்போதே பந்தில் நூற்றி அறுபது ரன்கள். சூப்பர் ஓவரில் நிகழ்ந்த சூறாவளி மேஜிக், மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். அதாவது சமீபத்தில் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்றிருந்த நியூசிலாந்து வீரர் மார்டின் கப்தில் என்பவர் உள்ளூர் கிரிக்கெட் தொடர் ஒன்றில் பதினாறு சிக்ஸர் பன்னெண்டு ஃபோர்கள் அடித்து முன்னூற்றி இருபத்தாறு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் நூற்றி அறுபது ரன்கள் வரை குவித்து கிரிக்கெட் உலகை மிரள வைத்திருக்கிறார். மறுபுறமோ நம்முடைய இந்திய அணியோ சூப்பர் ஓவரில் புதிய உச்சத்தையும் தொட்டிருக்கிறது. லெஜண்ட் வாரியர்ஸ் என்ற பதினைந்து ஓவர் கிரிக்கெட் தொடரில் சத்தீஸ்கர் வாரியர்ஸ் மற்றும் பிக் பாய்ஸ் அணிகள் மோதியிருந்தன. இந்த போட்டியில் நியூசிலாந்து வீரர் மார்டின் கப்தில் அதிரடியாக விளையாடி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியிருந்தார். இந்த போட்டியில் சத்தீஸ்கர் வாரியர்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்திருந்தது. அந்த அணியின் துவக்க வீரர்கள் ரிஷி தவான் மற்றும் மார்டின் கப்தில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். ரிஷி தவான் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். மறுபுறம் மார்டின் கப்தில் நாற்பத்தி ஒன்பது பந்துகளை சந்தித்து நூற்றி அறுபது ரன்கள் எடுத்தார். இவர் கடைசி வரை இவரும் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இவரது ஸ்ட்ரைக் ரேட் மட்டுமே முன்னூற்றி இருபத்தாறாக இருந்தது. துவக்கம் முதலே சரமாரியாக சிக்சர்களை விளாசினார் இவர். மொத்தமாக பதினாறு சிக்சர் மற்றும் பன்னெண்டு பவுண்டரிகள் அடித்திருந்தார். பதினைந்து ஓவர்கள் முடிவில் முன்னூற்றி இருபத்தாறு என்ற நம்ப முடியாத ஸ்ட்ரைக் ரேட்டில் இவர் ஆடியது கிரிக்கெட் உலகை சேர்ந்த அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அதிலும் இவர் ஆட்டமிழக்காமல் ஆடியது ரசிகர்களை வியந்து பார்க்க வைத்தது. சத்தீஸ்கர் வாரியர்ஸ் அணி பதினைந்து ஓவர்கள் முடிவில் விக்கெட் இழப்பின்றி இருநூத்தி நாற்பது ரன்கள் எடுத்திருந்தது. பிக் பாய்ஸ் அணியின் பந்துவீச்சு மிகவும் மோசமாகவும் இருந்தது. இசான் மல்கோத்ரா அதிகபட்சமாக ஒரு ஓவரில் இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்திருந்தார். அடுத்து பேட்டிங் செய்த பிக் பாய்ஸ் அணி பதினைந்து ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. அந்த அணியில் ராபின் பிஸ்ட் என்பவர் முப்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்திருந்தார். இந்த போட்டியில் சத்தீஸ்கர் வாரியர்ஸ் அணி எண்பத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியும் பெற்றிருந்தது. மார்டின் கப்திலின் அதிரடி சதத்தால் சத்தீஸ்கர் வாரியர்ஸ் அணி பிக் பாய்ஸ் அணியை எளிதாக இந்த போட்டியில் வீழ்த்தியிருந்தது. அதே சமயம் இப்படியாக இந்த பக்கம் உள்ளூர் போட்டியில் மார்டின் கப்தில் அதிரடி மலையில் தெறிக்கவிட, மற்றொரு புறமோ இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி முன்னூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்துவிட, அதனை சேசிங் செய்த இந்திய அணியும் சரியாக முன்னூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் எடுக்க, இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவர் வரை சென்றது. அப்படியாக சூப்பர் ஓவர் வரை சென்ற இந்த போட்டியில் சூப்பர் ஓவரில் மட்டுமே இந்திய அணி அதிரடியாக விளையாடி முப்பத்தி நான்கு ரன்கள் வரை குவித்தது. பின்னர் சூப்பர் ஓவரில் சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணி வெறும் ஏழு ரன்கள் எடுத்து இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை தழுவியது.
அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் அக்சர் பட்டேல் வந்துட்டு அதிரடியாக விளையாடி வெறும் முப்பத்தொம்போது பந்துகளிலேயே நூற்றி அறுபது ரன்கள் வரை குவித்திருந்தார். எப்படி உள்ளூர் போட்டியில் நாற்பத்தொம்போது பந்தில் நூற்றி அறுபது ரன்களை மார்டின் கப்தில் குவித்திருந்தார். ஆனால் இந்த போட்டியிலோ வெறும் முப்பத்தொம்போது பந்தில் அதே நூற்றி அறுபது ரன்களை அக்சர் பட்டேல் குவித்து விட்டார். அந்தளவுக்கு ஒரே நேரத்தில் நடைபெற்ற இந்த இரண்டு வித்தியாசமான போட்டிகளையும் தற்போது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது.